திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜன், நகரமன்ற தலைவர் இன்னமும் செயலாற்ற வேண்டும் என தெரிவித்தார். வாரத்திற்கு ஒரு முறை வார்டு கவுன்சிலர்களை அழைத்து பேச வேண்டும் என்றும் கூறினார். இந்நிலையில் நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்த நகரமன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் கட்சி நிர்வாகிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.
ஜெயிக்க வச்சது யாரு? துரைச்சந்திரசேகரை ஜெயிக்க வச்சது யாரு? யாரு? இதெல்லாம் பிரச்சனைகளை பார்த்தாங்களா? நான் ரெண்டு பெண் நிர்வாகிகள பெண் பணியாளர்களை அனுப்பிச்சிருக்கேன். இங்க எவ்வளோ கேட்குறீங்களோ கொடுக்குறேன். அவங்கள கூப்பிட்டு ஆஃபீஸில் இருக்க வைக்கிறீங்க. இதுவா எனக்கு வேலை? டெய்லி ஹை ஸ்கூலில் போய் எட்டி பார்த்துன்னு இருக்கிறது. பிடிஏ என்ன ஆச்சு? பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் என்ன ஆச்சு? அதில் வந்த பணம் எங்க? நான் உள்ள அங்கம்மா போனோன்னாக்கா மேலே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நான் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கேன். நான் ஃப்ராடாக இருந்தேன்னா உள்ள விடுவாங்க. பாஸ்கர் சுந்தரம் என்ன பண்ணாரு? மிரட்டு ஒரு மணிமேகலை கேண்டிடேட்டை வச்சு என்ன பண்ணாரு? எப்படி அடிப்படை உறுப்பினர் அவரை வந்து நீக்கினாங்க அவரை? நாங்கள் ஃப்ராடு பண்ணோமா? யார் ஃப்ராடு பண்ணோம்? கட்சிக்கு யார் யார் ஃப்ராடு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.